தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலகட்டங்களில் யூதர்கள் அல்லது ஆசாரியர்கள், வேதப்பாரர்கள் இந்த ஆடையை அணிந்து கொண்டு, அங்கிகளை அவர்கள் போட்டுக்கொண்டு செய்த காரியங்களை இயேசு சுட்டி காட்டுகிறார். தங்கள் கிரியைகளை எல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். தங்கள் காப்பு நாடாக்களை அகலமாக்கி தங்கள் வஸ்திரங்களின் தொங்கல்களை பெரிதாக்கி அப்படின்னு நாம் பார்க்கிறோம். அது மட்டுமின்றி இவர்கள் எதற்காக இதை செய்கிறார்கள் என்றால், விருந்துகளின் முதன்மையான இடங்களையும் ஜெப ஆலயங்களின் முதன்மையான ஆசனங்களையும் அவர் தேடுகிறதை பார்க்க முடிகிறது. ஆகவே இவர்களை கண்டிக்கும் பொருட்டாக நீங்கள் இதை செய்யக்கூடாது என்பதை சீர்திருத்தவாதியாக திருச்சபையிலே பேசுகிற ஒரு காரியமாய் இது காணப்படுகிறது. அது மட்டுமின்றி நீங்களோ ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார், நீங்கள் எல்லாரும் சகோதரராய் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாகவே ஊழியங்களில் இருக்கிற நாம் போதகர் என்றும் பிஷப் என்றும் ஃபாதர் என்றும் அழைப்பது அது தேவனுக்கு எதிரான காரியம் என்று நாம் பார்க்கிறோம். நீங்கள் குருக்கள் என்றும் அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாயிருக்கிறார் என்று வேதம் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறது. கிறிஸ்து அதை பேசுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இது போதகர்களுக்கும் அங்கு உள்ள இருக்கிற திருச்சபையின் இருக்கிற வேத பாரகர்களையும் அது எச்சரிக்கத்தக்கதாய் அவர் பேசுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. உங்களில் பெரியவராய் இருக்கிறவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். ஆகவே ஊழியக்காரன் என்று அழைப்பது மிக சால சிறந்தது. நாம் திருச்சபைகளிலே நாம் ஊழியக்காரன் என்று அழைக்க ஆண்டவர் விரும்புகிறார். நாம் அவருடைய கட்டளைகளை நிறைவேற்றவும் அவர் சொல்லுகிற காரியங்களை திருச்சபையில் செய்யவுமே நம்மை பணி அமர்த்தியிருக்கிறார்.